Hello friends, welcome to Vetti Vimarsanam. Karthik சுப்ராஜுடைய retro படத்தோட ட்ரெய்லர் பார்த்தீங்களா? இந்த படத்தோட ரியாக்ஷன் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இந்த படத்தில் சூர்யா கடைசி ஒரு டயலாக் சொல்லுவார், சிறப்பான தரமான பல சம்பவங்களை இனிதான் பார்க்க போகிறீங்க அப்படின்னு. இந்த படம் சிறப்பான சம்பவமாக இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, கங்குவா படம் மாதிரி நம்மளை சங்கடப்படுத்தாமல் இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிறத என்னுடைய கருத்தாக இருக்குது. ஏன்னா இந்த படத்தில் கார்த்திக் சுப்ராஜுடைய கரெக்டான உருவாக்கம் இருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. ஒவ்வொரு கேரக்டரும் வேறு லெவலில் சூப்பராக டிசைன் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது இந்த ட்ரெய்லரில் ஒவ்வொரு கேரக்டரை அவங்க ரிவீல் பண்ணும்போது நமக்கு நல்லாவே ஓரளவுக்கு தெரியுது. பட் கார்த்திக் சுப்ராஜை நம்பி இந்த படத்துக்கு நம்ம போகலாம், ஆனால் சூர்யாவை நம்பி போகலாமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்குள்ள இருக்குதான் செய்யுது. ஏன்னா கங்குவாவுடைய தாக்கத்திலிருந்தே தமிழ்நாடு இன்னும் வந்து வெளியே வரல, அதுக்குள்ள இன்னொரு சம்பவமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரிஞ்சது. படத்தோட கதை அப்படின்னு பார்க்க போனால், ஒரு ரவுடி தான் செய்கிற தொழிலை விட்டு திருந்தி வாழணும்னு நினைக்கிறான். ஆனால் அது முடியாமல் திரும்பவும் அதே தொழிலுக்குள்ளே வரத்துக்காக முயற்சி பண்ணுறான். அதுக்கப்புறம் அவனோட வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதையாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை நம்ம பார்க்க போகணும்னா கண்டிப்பாக கார்த்திக் சுப்ராஜை நம்பி போகலாம், சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஏன்னா அவரோட மேக்கிங்கில் கலக்கிடுவார். பட் சூர்யாவை நம்பி எந்த விதத்துலையும் இந்த படத்துக்கு நம்ம போக முடியாது. ஏன்னா சூர்யா வர வர ரொம்ப மொக்கையாக எல்லாத்தையும் செய்கிறாரு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க.